Hello friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சாக்லேட், ரொம்பவே சிம்பிள். இது வந்து டார்க் சாக்லேட்டை வந்து டேஸ்ட்டில் தான் இருக்கும். தேவையான பொருள் 1/4 கப் கோகோ பவுடர்னால் அதோட கம்மியான அளவு, அதாவது அதில் பாதி தேங்காய் எண்ணெய். ஃபஸ்ட்டு நம்ம ஊற்ற போகிறது தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் அளவு ஹனி. அதாவது நான் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு இது கரெக்டான அளவு சுகர். இதை அடுப்பில் போட்டு ஜஸ்ட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் அவ்வளோதான். அது அந்த அளவு அந்த ஹனி வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகணும், அதுக்காக தான் ஒன்லி 5 செகண்ட் தான். அதுக்கப்புறம் கோகோ பவுடர். இது இந்த ஸ்டெப்பில் வந்து நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ அதுவும் நான் உங்களுக்கு என்ன ரெக்டிஃபை பண்ணுறேன். அதாவது இது போட்டோடனே இந்த மாதிரி க்ளாஸியாக வருது இல்லையா, க்ளாஸியாக வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இந்த ப்ரொசீஜர் நீங்கள் செய்கிறப்ப கம்ப்ளீட்டாக அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இப்போது இது வந்து நான் 2-3 தடவை இந்த மாதிரி திரும்ப திரும்ப ஊற்றுற ஸ்டேஜ் வந்துருச்சான்னு பார்க்குறதுக்குள்ளே எனக்கு இது டைட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இது ஓரளவுக்கு இப்படி க்ளாஸியாக, அதாவது உங்களுக்கு ஒரு தோசை மாவு மாதிரி இப்படி மெத்தி ஊற்றுற பதத்தில் இருக்கையிலே நீங்கள் டக்குன்னு எடுத்துடணும். ஸோ இல்லைன்னா கொஞ்சம் ஹார்டாக வரும், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது, ஏன்னா இதில் சுகர் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கெட்டியாக இருக்குது, அதுக்கு காரணம் நான் அடுப்பில் ஒரு செகண்ட் கூட வச்சுட்டேன். நீங்கள் வந்து இந்த ஸ்டெப் மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து சாக்லேட் வந்து ஹார்டாக வரும். எனக்கு இப்போ எடுக்கிறப்பையும் கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்துச்சு, பட் டேஸ்ட்டு வந்து நல்லா வாயில் போட்டோன்னே வந்து நல்லா இருந்தது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டைரி மில்க் சில்க் மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. இது வந்து டார்க் சாக்லேட். நீங்கள் வந்து ஒன்ஸ் டார்க் சாக்லேட் ஏற்கனவே சாப்பிட்ருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த சாக்லேட் உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து அந்த கோகோனட்டோட ஆயிலோட ஃப்ளேவரோட பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. கட்டாயம் வந்து எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டிலே ஏதோ ஒன்று சாக்லேட்னு ஒன்று செஞ்சு கொடுத்த திருப்தி உங்களுக்கு இருக்கும். இப்போ இதை நம்ம இந்த மோல்டில் ஊற்றினோடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. பார்த்திங்கன்னா நான் சொன்னேன்ல எனக்கு கொஞ்சம் டைட்டாக வந்திருந்தது. அதுக்கு காரணம் என்னென்னா நான் ஒரு செகண்ட் அதை கூட வந்து அடுப்பில் கிளறிட்டேன். அது மாதிரி நீங்கள் செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் முன்னாடியே நான் வந்து நீங்கள் ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக அதை சொல்லிட்டேன். ஸோ அதை வந்து நீங்கள் செய்கிறப்ப பார்த்துக்குங்க. இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் லாஸ்ட்டாக மேலே நமக்கு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் இதோடு சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிட்லாம். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும் அப்படின்னா ஒரு பாதாமோ இல்லை பிஸ்தா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி அதை வந்து லைட்டாக பீல் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு டார்க் சாக்லேட் ஏற்கனவே சாப்பிட்டு பழக்கம் இருந்துச்சு, கோகோனட் ஆயிலோட ஃப்ளேவர்லாம் பிடிச்சிச்சின்னா இந்த சாக்லேட் உங்களுக்கு பிடிக்கும். ஒரு சுகர் இல்லாமல் ஒரு நேச்சுரலான ஒரு இனிப்போட கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எப்பயுமே போல் கொடுங்க. Thank you.